Hi friends, welcome to Good Luck channel. First நான் வீடியோ போட ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுக்காக ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வந்து இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். எனக்கு வந்து ஆர்வம் நிறைய இருக்குது, என்னால் ப்ளவுஸ் தைக்க ஆசை நிறையா இருக்குது, ஆனால் எனக்கு வந்து டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு டைம் எப்படி மேனேஜ் பண்ணி நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வீட்டையும் பார்த்து நம்மளோட வேலையும் கரெக்டாக எப்படி பார்க்குறதுன்றத நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரே கஸ்டமர் தான் எனக்கு வந்து ஆறு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைனிங் ப்ளவுஸ் ஒன்று, ஏழு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு அடுத்தடுத்து ப்ளவுஸ் வரும். ஆனால் என்ன ஸ்டிச் பண்ண தான் எனக்கு டைமே இல்லை, வீட்டிலையே எனக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்குது மேம், ஒரு வேளை என்னால் வீட்லேயும் பார்த்து தைக்கவும் முடியலை, டைம் என்னால் எப்படி மேனேஜ் பண்ணி பார்க்க முடியலன்றதுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நம்மளால் முடியும்னு நினச்சா கண்டிப்பாக முடியும். நம்ம டைம் எப்படி ஒதுக்கி மேனேஜ் பண்ணி நம்ம அதை பார்க்குறதுன்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குது, இருந்தாலும் நம்ம தண்ணி ரொம்ப செலவாகும், கரண்ட்டு இதாகும், நம்ம முடிஞ்சளவு நம்ம சிக்கனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு ரூபாயும் நம்ம சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது கண்டிப்பாக நம்ம உணர்ந்து தான் ஒரு வேலை செய்கிறோன்னா அதோட கஷ்டத்தை நம்ம வந்து உணர்ந்து தான் நம்ம செய்யணும். நம்ம பத்து ரூபா சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறோன்னா அவங்க மன நிறைவோடு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதே அவங்க ஏதாவது க கம்ப்ளைண்ட் சொல்லிட்டாங்கன்னா நமக்கு என்னடா சொல்லிட்டாங்களே, நம்ம இவ்வளோ தூரம் நல்லா பார்த்து கொடுத்தோமே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும். ஸோ எந்த வேலையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம நேசித்து செய்யணும். நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு அன்றாட துணியை கையிலே துவைச்சிருவேன். முடியாத பட்சத்துக்கு தான் நான் வாஷிங் மிஷினில் போடுவேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு துவைச்சிட்டு ஒரு அஞ்சு மணி அந்த டைம் போல் காஃபி போட்டு குடிச்சிட்டு வீட்டு வேலைகள்லாம் அந்தந்தான்னு கரெக்டாக ஒரு ஒன்பது மணிக்குள்ளே நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சிருவேன். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்புறது, எல்லா வேலையும் எனக்கு ஒன்பது மணிக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளான் பண்ணணும். நம்மளோட வீட்டு வேலைகள்லாம் முடிச்சிருச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு ரிலாக்ஸாக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து உக்காந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணலாம், இன்றைக்கி எத்தனை ப்ளவுஸ் நம்மளால் தைக்க முடியும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறணும். பிளான் பண்ணிவிட்டு ஒரு ஃபஸ்ட்டு நல்லா எத்தனை ப்ளவுஸ் இருக்கோ எல்லாம் வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரே இதாக உட்காந்து தைக்கிறதும் பேக் பெயின் வந்துடும். அப்பப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும், அப்புறம் கொஞ்சம் நடந்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் தண்ணி நிறைய குடிக்கணும், நம்மளோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அதோடு நம்ம ஃபேமிலியும் நம்ம பார்த்துக்கிறணும்.
இப்போது பாருங்கள், நான் ஆறு ப்ளவுஸையும் ஒன்றா ஒரே மாதிரி போட்டு நான் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுட்டு கிராஸ் பீஸ் எல்லாமே இதிலே கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு நம்ம நூல் எல்லாம் வந்து கோர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்க ஆரம்பித்தோம்னா டக்கு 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 டக்குன்னு தைச்சிடலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சாலே ஐநூறுரூபாங்க. ஐநூறுரூபா சம்பாரித்தா பத்தாதா? நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஐநூறுரூபா நம்மளால் சம்பாதிக்க முடியும். முதல்ல அதை நம்ம நம்பணும், நம்ம அதுக்கான எஃபெக்ட் போடணும். முடியலையே, நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கணும். நம்மளால் கண்டிப்பாக முடியும். நம்ம சொல்கிறத நம்மளே கேட்கலைன்னா நம்ம சொல்கிறத மற்றவங்க எப்படி கேட்பாங்க? ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறத நம்ம கேட்கணும். அப்போ நம்ம மைண்டை வந்து அப்படி செட் பண்ணிக்கணும். காலைல எந்திரிக்கிறோம், எல்லா வேலையும் முடிக்கணும், ஒன்பது மணிக்குள்ளே வேலை முடிக்கணும். ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஒரு காஃபி போட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு வேலைக்கு போகிற மாதிரி நம்ம நினச்சி ஒரு பத்து மணிக்கெல்லாம் நம்ம வந்து மிஷினில் உட்காந்தோம் அப்படின்னா ஒரு மூணு மணி நாலு மணிக்குள்ளேயே நம்மளால் ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியும். அஞ்சு ப்ளவுஸ் கா தாராளமாக தைக்கலாம். நம்மளால் முடியுமா முடியுமான்லாம் யோசிக்கவே கூடாது. நம்ம மொதல் நாள் நைட்டே வந்து ஃப்ரீயாக இருக்கையில் பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு ரிலாக்ஸாக சீரியல் பார்த்துட்ருப்போம். அமைதியாக உட்காந்துருக்க டைமில் நம்ம வந்து கட் பண்ணி கட்டு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா க மறுநாள் காலையில் வேலை முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு உட்கார நமக்கு அப்பா வெட்டி வச்சிட்டோம் தைக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் நமக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி பத்து மணிக்கு நம்ம உட்காந்தோம்னா ஒரு மூணு மணி மூன்றரை வரை தைச்சா போதும். அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்துடுவாங்க. நம்ம வீட்டு வேலையும் நம்ம பார்த்துட்டு ரிலாக்ஸாக பண்ணலாம். நம்ம இன்னொரு இடத்துல வேலைக்கு போய் அவங்க சொல்கிற டைமுக்கு போய் அங்கே உள்ள பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி வீட்டில் வந்து வேலை பார்க்குறன்றது நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள்னு பெரியவங்க சொன்ன மாதிரி நம்ம ஒரு வேலையை பழகிக்கிட்டோம்னா நம்ம வேலைக்கு நம்ம தாங்க முதலாளி. நம்மளை யார் கேட்க முடியும்? செய்கிற வேலையை தெரிந்து செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம தைக்கிறோம், கம்ப்ளைண்ட் வருது, ஐயோ அவங்க அது சொல்கிறாங்களே இது அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. இப்போ இந்த ப்ளவுஸ் கொடுத்தவங்க வந்து ஒரே ஒரு ப்ளவுஸ் தாங்க நம்மகிட்ட தைச்சாங்க. அவங்க எங்கெங்கேயோ தைச்சி அவங்களுக்கு வந்து செட் ஆகலை. அப்போ ஒரே ஒரு ப்ளவுஸ் நான் கொடுக்குறேன்ப்பா, எனக்கு செட் ஆச்சுன்னா நான் உனக்கு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு போலுக்க. கூப்பிட்டு இந்த ப்ளவுஸ் நமக்கு வந்து கொடுத்தாங்க. அப்போ நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம முதல் நம்ம நம்பணும். எந்த வேலையுமே ஆர்வமாக அதை விரும்பி செய்யலை கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியுங்க. ஆனால் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் என்னால் முடியல அப்படின்றது நம்ம சொல்லக்கூடாது. ஈஸியாக பார்க்கலாங்க. பாருங்கள், கிராஸ் பீஸ் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிட்டோம்னா நூல் சுற்றிட்டு கிராஸ் பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு தைக்க ஆரம்பித்தோம்னா ஒரு அரை நாள்லேயே நம்ம ஐநூறுரூவா சம்பாரிச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ஆயிரரூபா சம்பாரிச்சிடலாம். கவர்மெண்ட் ஜாபுக்கு போனால் கூட நம்மளால் அவ்வளோ இது சம்பளம் கிடைக்குமா அப்படின்றது டவுட்டு தான். அந்த மாதிரி இந்த வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களே முதலாளி, நீங்களே தொழிலாளி. நம்மளை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. நம்ம பிள்ளைங்களையும் பார்த்துக்கலாம், புருஷனையும் பார்த்துக்கலாம், நம்ம வீடையும் பார்த்துக்கலாம். இதில் நம்ம ஆயிரம் ஐநூறுரூபாய்க்கு தைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுங்கள். இப்படியே போட்டுக்கிட்டே வந்திங்கன்னா டெய்லரிங் சம்மந்தப்பட்ட அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நம்மளே நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.